தனிமனை அங்கீகாரம் அரசாணை எண் 70 மூலம் வந்து அந்த கால நீட்டிப்பு செய்து அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள அந்த தனிமனை அங்கீகாரம் அனுமதியற்ற மனைப்பிரிவை வரன்முறை செஞ்சுக்கலாம், அனுமதி கோரலாங்கிற அந்த செய்தி. அதன் மூலியமா வந்து நீங்க வந்து உங்க அனுமதியற்ற மனைப்பிரிவில் வாங்கின உங்க மனையை வந்து அனுமதி கோரி நீங்க பதிவேற்றம் செஞ்சு டிடிசிபிலேயே அப்ரூவல் பண்ணி லோக்கல் பாடிக்கு போயிருச்சு. லோக்கல் பாடியில வந்து சம்பந்தப்பட்ட உள்ளாட்சியில போய் இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஊராட்சி பகுதி பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் வட்டார வளர்ச்சி அலுவலர் அந்த அலுவலகத்தை போய் தொடர்பு கொள்றீங்க. இந்த மாதிரி நான் வந்து என்னோட சிங்கிள் பிளாட் வந்து டிடிசிபியில் அப்ரூவல் ஆயிருச்சு, அதை வந்து எங்களுக்கு வந்து இறுதி ஒப்புதல் வந்து எங்களுக்கு வேணும், ஃபைனல் ஆர்டர் வேணும், அதுக்குரிய கட்டணத்தை வந்து நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா நான் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்றீங்க. அவர் வந்து சரி நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து ஏதாவது டைம் எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் உங்கள் கிரைய ஆவணம், உங்கள் அந்த மனைப்பிரிவு வரைபட நகல், உங்கள் ஆதார் கார்டு, உங்கள் ஃபோட்டோ, ப்ளஸ் அந்த 500 ரூபா நீங்கள் இணையதளத்தில் கட்டின ஸ்லிப்பு, இதை சேர்த்து ஒரு செட்டை கொடுத்துட்டீங்கன்னா அதை அவர் சரி பார்த்து ஏற்கனவே சிங்கிள் விண்டோ சிஸ்டம் மூலியமாக டிடிசிபிலேருந்து வந்த அந்த உங்களுடைய டிடிசிபி அனுமதி எல்லாத்தையும் சரி பார்த்து ஒரு கட்டணத்தை வந்து உங்களுக்கு அதுக்குரிய கட்டணத்தை உங்களுக்கு வந்து டிமாண்டாக கொடுப்பாரு. நீங்கள் அதை கட்டி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இறுதி ஒப்புதலை வந்து அந்த ஃபைனல் ஆர்டர் உங்கள் கையில் கொடுத்துருவாரு. உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.